தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு கோடியே முப்பது லட்சம் இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்கிறாங்க. படிச்சுட்டு இளைஞர்கள் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிறாங்க. ஒரு காலத்துல எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பார்த்தா எழுபது லட்சம் பேர், எழுபத்தஞ்சு லட்சம் பேர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஒரு மான மரியாதை எல்லாம் போயிடுச்சு, நம்பிக்கை போயிடுச்சு. உங்களுக்கு ரினியூ பண்ணத்தோடும் போக மாட்டான். அதுல யார் ரினியூ பண்றாங்கன்னா ஏதோ ஆசிரியர்கள், ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், அதாவது பஸ்ஸில் ஓட்டுநர்கள், நடத்துனர், அவங்க தான் மட்டும், வேற யாருமே நம்பிக்கை போயிடுச்சு. இதே ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி வருவதற்கு முன்பு சொன்ன வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மூன்று லட்சம் அரசு வேலைகள் உள்ள காலி இடங்களை நிரப்புவோம் என்று சொன்ன ஸ்டாலின் அவர்களே, எத்தனை இடங்களை நிரப்புனீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இரண்டு லட்சம் புதிய அரசு பணி பணியிடங்களை நாங்கள் உருவாக்குவோம் என்று சொன்னீர்களே ஸ்டாலின் அவர்களே, எத்தனை இடங்களை உருவாக்குனீங்க? ஜீரோ, ஜீரோ, பூஜ்ஜியம். ஓர் ஆண்டிற்கு கிட்டத்தட்ட ஒன்னரை லட்சம் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறுகிறார்கள். ஆக இந்த நான்கு ஆண்டு காலத்துல நீங்க ஏழு லட்சம் பேருக்கு நீங்க வேலையை கொடுத்திருக்கணும், அரசு வேலையை கொடுத்திருக்கணும். ஏழு லட்சம் பேருக்கு இந்த நான்கு ஆண்டு காலத்துல உங்க வாக்குறுதிப்படி எத்தனை பேருக்கு கொடுத்தீங்க தெரியுமா? நாற்பத்தி நாலாயிரம் பேர். அதுல பாஞ்சாயிரம் பேர் தற்காலிக பணியாளர், இருபத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு மட்டும் தான் நிரந்தர வேலை. அப்ப என்னையா ஏமாத்து, யாரையா ஏமாத்துறீங்க? இந்த இளைஞர்கள்லாம் எங்கேயா போவாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில், தனியார் தொழிற்சாலைகளில் எழுபத்தைந்து விழுக்காடு வேலை வாய்ப்பு அந்த உள்ளூர் இளைஞர்களுக்கு சார்ந்த வேலை வாய்ப்பை உருவாக்குவோம், அதற்கு சட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்ன ஸ்டாலின் அவர்களே, சட்டம் கொண்டு வந்தீங்களா? இந்த பிள்ளைங்களுக்கு வேலை இருக்குதா? ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாது. பிறகு வேலை இல்லாத இளைஞர்கள் தான் அவன் குடிப்பான், இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகுவான். அவனுக்கு வேலை கொடுத்தா அவன் மாட்டம் வேலைக்கு போயிட்டு வர போறான். இல்லாத காரணத்தில் தானே இவ்வளோ இவ்வளோ பாதிப்புகள் இருக்கிறது. இதையெல்லாம் நிச்சயமாக இளைஞர்கள் மன்னிக்க மாட்டார்கள், மறக்க மாட்டார்கள், பெற்றோர்கள் மறக்க மாட்டார்கள்.